அதாவது தாலி கட்டுறதுக்கு உங்களுக்கு நான் ரிஹர்சல் காட்டி தரேன், என்ன மாதிரி தாலி கட்டுறேன். தாலியை எடுத்து முன்பக்கம் இப்படி தெரியக்கூடியதாக கைகளை பொம்புளியல் பலசாலிகள் என்ன சிமிக்கு சிக்கா அந்த மாதிரி இருக்குது.
அவள் அன்னைக்கு போட்டு இந்த முறை சின்ன
ஆனால் இது ஒரு நாகரிகமான நவநாகரிகமான பவுன் மாதிரி இருந்தாலும் எனக்கு என் அம்மம்மாண்ட ஞாபகம் வருது.
ம் ட்ரெடிஷனல்.
முக்கியமான விஷயம், எல்லாரும் ஒரு கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கொள்ளுங்க. உலகத்தில் யாருமே செய்யாத ஒரு வேலையை நான் செய்ய போகிறேன். சரியே, இங்கே பாருங்க, காதுக்கு தோடு. சரியே, இது நடுக்குது. ஐயோ, நான் ஏற்கனவே ரெண்டு தரம் காலி ஆட்டிட்டேன். சொன்னான் தானே வீடியோவில், ரெண்டு தரம் தாலி ஆட்டினான்.
ம்.
இந்த விஷயத்தை எந்த ஆளுக்கு சொல்லி போடாதீங்க, இந்த விஷயத்தை எந்த ஆளுக்கு சொல்லி போடாதீங்க. ஓகே, வணக்கம் அன்பு உறவுகளே, எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் இங்கே சுகம், நான் அங்கே சுகமாக இருக்கிறேனோ? சரி, எங்கே வந்திருக்கிறவன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு எந்த இடம்னு சொன்னால் இதுவும் இதுவும் அந்த கொஞ்சம் இந்த லாச்சப்பல் லாக்கர்னோஃப் அப்படி இடம் மாதிரி தமிழர்கள் செறிஞ்சு வாழுகிற ஒரு ஒரு பூமி.
நீங்க கதைக்காதீங்க.
இந்த இந்த இதில் வந்திருக்கிற என்னத்துக்குன்னு சொன்னால் எனக்கு ஒரு ஸ்பெஷல் அழைப்பு வந்தது. என் தங்கச்சி என்னை கூப்பிட்டவ. சரியோ, ஒருக்கா இங்கே ஒரு கடை இருக்குது, வந்து எடுத்து விடுங்க. நான் புதுசாக ஒரு கடை ஒன்று திறந்தவே. எப்போ சொல்லுங்க? அன்றைக்கு பதினஞ்சாம் தேதி, இன்றைக்கு எத்தனாம் தேதி? இன்றைக்கு பதின் இன்றைக்கு இருபது இருபத்தி ரெண்டு, என்ன ஒரு கிழமை கடை திறந்து.
ம் இன்றைக்கு ஒரு கிழமை.
அதாவது வந்து எப்பினே சூசைன் என்ற இடத்துல ஒரு கடை திறந்துருக்கிறேன். அன்றைக்கு எனக்கு கல்யாண உடையில் என் மருமகன் கல்யாண உடை அதில் வந்து எடுக்க முடியலை. ரெண்டே வந்திருக்கிறேன். பாப்போம் என்னென்ன சாமான் வச்சுருக்கிறேன், எப்படி எப்படி இதாண்டுக்கிறேன்னு சொல்லி நான் ஒரு கண்டிஷன் போட்டு தான் வந்தேன். சரியோ, என்னென்ன சாமான் எனக்கு தர வேணும், நான் வீடியோ எடுத்தால் என்னென்ன சாமான் எனக்கு தர வேணும், என்ற பிள்ளைகள் பேர பிள்ளைகள் அங்கே இருக்கிறேன், அவைகளுக்கு அனுப்ப வேணும்னு சொல்லி தான் கண்டிஷன் போட்டு வந்தேன் நான். சரியோ, வாருங்க காணொலிக்குள்ள போவோம், என்ன இருக்காட்டு போய் பார்ப்போம். நான் வந்ததான் வந்தேன். என்ன சொல்லுங்க, கடையை என்னட்டு தான் சொன்னேன். அப்போ நான் இதில் இருந்து நியாயமான சாமான்களை அள்ளி கொண்டு போக போகிறேன். கண்ணு கவரும் நகைகள். இது வந்து உங்களுக்கு தெரியும் என்னன்னு சொன்னால், இப்படி பார்த்துருப்பீர்கள், கவரிங் முலாம் பூசினதுன்னு சொல்லுவினே, மற்றது வேற ஏதோ சொல்கிறவே.
கல்யாணம்
ஆனால் இது அப்படி இல்லை, இது ஐம்பொன். ஐம்பொன் ஒரு பொண்ணே இவ்வளோ மாதிரி என்ன இதாக இருக்கும். அப்போ அஞ்சு பொண்ணு இருக்காம இதுக்குள்ள என்ன
போட்டா இப்படி
இதை இந்த செயினில் போட்டால் இப்படி வரும். இதுக்கு செயினும் இருக்குது. இந்த செயின் ஐம்பொன்னா
ஓ, செயினும் ஐம்பது.
செயினும் ஐம்பொன். அப்போ செயினும் ஐம்பொன், இதுவும் ஐம்பொன். இப்படியே இது இதுன்ற விலை மாத்திரம் என்ன? இப்படியே இந்த செயின் இது போட்டு சரியே. அப்போ இது ஒன்று இருக்குது, இப்படி வேறு ஒன்று ஒரு வ வைரம் பதிஞ்ச மாதிரி.
அது வேற. ம்
சரியே. அப்படி இதொரு இதொரு வகை. இப்போ இதை நாங்கள் கவனம் வைப்போம். இதுக்குள்ள இதற்கு வைங்க பார்ப்போம். இது தொலைஞ்சு வா. இப்போ இது காணையிலண்டா என்ன கேட்கப்படாதா?
ம்
கண்ணை கவரும் வண்ண பொருள்கள்
இது பெரிய சைஸ் தான், பிக் வேணும்.
இதெல்லாம் எடுத்தது
உங்கள் அழகு மங்கையரை
எம் இது இது
M X L M X L
இன்னும் மேலும் அழகுபடுத்த. இங்கே பாருங்க, சிமிக்கி சிக்கா சிமிக்கி சிக்கா சிமிக்கி சிக்கா அந்த மாதிரி இருக்குது.
பெரிய சைஸ். அவலாண்டைக்கு போட்டாலும் அந்த முழங்கால் சின்ன.
சிவப்பு ஒன்று போட்டு எங்க போட்டு உங்களோட
போட்டா உங்களோட காதுகள் பத்திரமா இந்த இதுன்ற அழகுல உங்களோட காதுகளை பிடிச்சி
சிவப்பு ஒன்று போட்டுருந்தீங்களே.
சிவப்போ இங்கே இங்கே மடிச்சு வச்சுருக்கேன்.
நுள்ள பாப்பனே யாருமா?
இங்கே இருக்கு.
ஆ
ஆனால் ஒன்று என்ன சொல்லுங்க அப்பா, இதுவும் ஐம்பொன் தான்.
அந்த இது இல்லை
சரி, ஐம்பொன் வகைகளுக்கு கூட விற்கிறேன். நீங்கள் பார்க்கலாம், சில இடங்கள்ல நல்ல மலிவாக
போட்ட வச்சது
மற்றது சைஸ் என்ன?
இருக்குது சாமான்கள் என்ன.
பாருங்க, எனக்கு தெரியல என்ன சைஸ்.
ஆனால் இது வந்து ஐம்பொன். ஐம்பொன் என்று சொன்னால் லேசில்
நல்ல
ஓ, எக்ஸல்.
மங்காது.
முழுக்கும் இது பெரிய சைஸ் அது.
இது காப்புகள் பாருங்க.
இந்த
இந்த காப்பு வந்து பாருங்க, இங்கே பாருங்க, சுத்துதா
இது என்ன
அதெல்லாம் சின்னது தான். அந்த அந்த இல்லை இல்லை சின்ன இல்லை, இது உங்களோட அக்காட மகள் எடுத்தவ
வண்ண வண்ண அழகான காப்புகள்.
இதோ அக்காட மகள் இது எடுத்துவா.
அளவு ஜெனிக் அளவு.
சரியோ?
ம் ஓ பாருங்க வாரன்.
இந்த காப்புகள் எல்லாம் நல்லா அழகாக இருக்குது. உண்மையாக இந்த காப்பை பார்க்க எனக்கு உண்மையான காப்பை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. போடலாமா?
One gram gold, one gram gold, one gram gold.
ah, one gram gold இது இல்லையா? Okay, இது இருக்கா போடுங்க. அப்போ எனக்கு போட்டு பார்ப்போம். இருக்கா?
ஆறு மாதம் போகிறோஞ்சி இருக்கு.
ஆறு மாதம் வெரண்டி இருக்கு.
ஓ, கலர் போனால் திருப்பி கொண்டு வந்து தந்தால் நான் இதுக்குரிய மூன்றில் ஒரு பங்கு காசை திருப்பி கொடுப்பேன். கலர் ஆறு மாதத்துக்குள்ள.
அப்படியாப்பா? இது ஆறு மாதத்துக்கு இடையில நாங்கள் வேண்டி போட்டு கலா போடுதுன்னு சொல்லி போட்டு
கலர்
திருப்பி.
வந்து வேண்டலாம்.
ஆனால் அந்த காப்போட வரணும்.
கலர் போனா
ஆ, கலர் போனா ஆனால் கலர் போனாண்டு கேட்டுதா?
கலர் போனா கலர் இல்லை, கலர் போனா.
கலர்
ஆ, ஓகே. இது இப்படி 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 இப்படி
ஆளா
சரியா? பாருங்க,
தாவணி போட்டாச்சு, காப்பு போட்டாச்சு.
இங்க பாருங்க. என்ன என்ன கொஞ்ச நேரம் போனால் அப்படியே ஆ அப்படியே சந்திரமுகியா மாத்தி போடுவினேன்.
சந்திரமுகியா மாறி சந்திரமுகியா மாறிடுவீங்க.
ரெண்டாலும் எனக்கு விருப்பம் வந்திருக்குன்னு சொன்னால் இந்த பெம்பிளியல் பார்த்தால் எப்படி விரும்புவீங்க சொல்லுங்க அப்பா. இந்த இதுகளை அந்த பெம்பிளியல் போட்டிருக்கேக்க இவ இந்த பொம்பளையால விரும்புவினே ஆம்பளையால் அவைகள் என்ன மாதிரி மயங்கி போடுவீன்னு சொல்லுங்க பாப்பா. நீங்கள் மயங்காதீங்கோ, சரியோ?
எனக்கு இந்த சட்டையை காட்டுது ஓகே
நீங்கள் அவ கூட்டி வந்து இந்த இதெல்லாம் வேண்டி கொடுங்க, சரிதானே? நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, உண்மையாக ஒரிஜினலாக இருக்குது. சிங்கப்பூரில் சந்திரசேகர நகமாளிகை ஒன்று இருக்குது, அதில் போய் வேண்டின மாதிரி இருக்குதா?
பிடிச்சி
சரி,
வர சொல்லுங்க.
வந்திருக்கு. இது வந்து இதை பார்த்தால் என்ன மாதிரி எனக்கு ஞாபகம் வருதுன்னு சொன்னால், இது ஒரு நாகரிகமான நவநாகரிகமான பவுன் மாதிரி இருந்தாலும் எனக்கு என் அம்மம்மாண்ட ஞாபகம் வருது.
ம் ட்ரெடிஷனல்.
ஆ இந்த என் அம்மம்மா ஆச்சி அவைகள் எல்லாரும் இப்படியான டிசைனில் முந்தி இதுகள் போட்டிருந்தவை.
நீங்க என்ன போடுறீங்களா? நாலு எக்ஸல்.
அதுக்கு என்ன பேர் சொல்கிறவே எனக்கு மறந்து போச்சு. ஆனால் இதை பார்க்க எனக்கே போடணும் போல இருக்கு. என்ன வடிவா இருக்கே, வடிவா இருக்கிற நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், வடிவா இருக்கிறேன்னு சொல்லுங்கள். வடிவா இருக்கிறேன் என்ன? சரியாவா? இந்த பாருங்க, இப்படி ஒரு சாமியை கொண்டு வந்து ஒரு ஞானியை கொண்டு வந்து இந்த நகை நட்டுகளை பூட்டி எனக்கே ஆசையை ஏற்படுத்தி இருக்கிறேன் என்றான் நான். இவர் சாதாரண ஆக்களில் இது என்ன தெரியாமா செய்தது சகோதரி? இது என்ன?
ஐம்பொன் ஐம்பொன் இதுவும் ஐம்பொன்.
இது ஐம்பொன் தான். இதுக்கு ஐம்பொன் தானா? அஞ்சு பொண்ணா? ஒரு பொன், ரெண்டு பொன், மூன்று பொன், நாலு பொன் இல்லை, அஞ்சு பொண்ணா?
அஞ்சு பொன்.
பதக்கமா? பதக்கம் சங்கிலியா? இது இதுவும் ஐம்பொன்னா?
இதுவும் ஐம்பொன்.
ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூன்று இல்லை, நாலு இல்லை, அஞ்சு பொண்ணா?
அஞ்சு பொன்.
ஆ சரியோ பாப்பா.
ஒரு பொண்ணே கனகாலம் பாவிக்குது, ஐம்பொன் எவ்வளவு காலம் பாவிக்கும்?
அஞ்சு பொண்ணுண்டா அவ்வளோ பாவிக்கும் என்ன? கணக்கு பார்க்க தெரிஞ்சிருந்தா நீங்களே கணக்கு பண்ணி போடுவீர்கள்.
ஐயா
ஒரு பொன் எவ்வளோ காலம் பாவிக்குது?
இது நோமல.
அப்போ அஞ்சு பொண்ணுண்டா கூட பாவிக்குமா?
அஞ்சு பொன் காலம் உங்களோட ஆயுசுக்கும் பாவிக்க போகுது.
ம் சும்மா போய் பாட்டு போய் காட்டு.
காட்டு வேண்டி பாவிச்சு பாருங்க தெரியும்.
ஆனால் ஓகே ஓகே சரி, நாங்கள் அடுத்தது போவோமா? சரியா? அப்போ பாருங்கள், இவ்வளோ அலங்காரங்களையும் செய்து வச்சு இந்த நான் ஒரு வேறு மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கப்படாது என்ன, சரிதானே? அப்போ இது வந்து அவைன்ற இதுகளுக்கான விளம்பரத்துக்காக வேண்டி தான் இதை செய்திருக்கிறேன்னா பேர் நீங்கள் பிள்ளையா நினைக்கப்படாது. இங்கே பாருங்கள், இதில் சில ஆண்களுக்கான காப்புகள் இதுகள் எல்லாம் இருக்குது என்ன? சரி, அதோடு சேர்ந்து பெண்ணும் கலந்துருக்கு. ஆணும் பெண்ணும் கலந்த என்ன சொல்லுங்க, ஆணும் ஆணும் பெண்ணும் கலந்தது அர்த்தநாரீஸ்வரர். அது மாதிரி என்ன அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிறீங்க. ஆனால் அர்த்தநாரீஸ்வரருக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. சரி, இது ஒரு வேஷம். அப்போ பாருங்க, இவ்வளோ நகை இது எனக்கு கலட்டி கொடுக்குற மாதிரி இல்லை, இப்படியே போட்டு கொண்டு போக போகிறேன். சரியோ? வேறு என்ன? அப்போ இதுகளெல்லாம் நீங்கள் என்ன இதை பற்றி என்ன சொல்கிறீங்க நீங்கள்? இது இந்த காப்பை பற்றி சொல்லுங்க. இது இதுகளெல்லாம் ஐம்பொன் தான்.
இல்லை இல்லை, இது வந்து இதில் வந்து நிறைய விதம் இருக்கு.
ஓகே ஓகே.
இது கையால் செஞ்சது. இது வந்து ஐம்பொன்.
ஓ
இது இதுவும் வந்து இந்தியன் ஐட்டம் தான். இதுவும் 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 இந்தியன் ஐட்டம் தான்.
ஆ இது ஆ இந்தியன் ஐட்டம். Okay okay. இது இது செய்வினை, சாரி கைவினையாமா?
கையால் செஞ்சது.
எனக்கு மாறி வருது சில நேரங்களில். சரி, ஆ நீங்கள் இந்த கைவினையை கொண்டு போய் செய்வினையாகவும் செய்யலாம்.
அப்படிதான் வேற வேற செய்யலாம்.
சரியா? கொண்டு போய் மாட்டி வெட்டியலான்னு சொன்னால் அவைகள் உங்களுக்கு அப்படியே சரண்டர் ஆகணும் என்ன? சரியே? இங்கே பாருங்க, காதுக்கு தோடு. சரியே? இதுகளெல்லாம் சங்கிலியல்.
ஒன் கிராம் கோல்டு காதில் இருக்கத்தோடு one gram gold.
One gram gold. அப்படியேப்பா, எஸ்கேப் எஸ்கேப் இதோட போகிறேன்.
எவ்வளோ சா பெருமதியான ஜாமான்கள் இருக்கு என்ன? நீங்கள் நான் சும்மா பாடி சொல்கிறேன், அப்படி இல்லை. பாருங்கோ, வந்து கொள்வன செய்யுங்க. வேறு என்ன நான் உங்களுக்கு சொல்கிறது, வேறு மற்ற சாமான் இதில் தாலி
ஆதரவு கொடுங்க.
தொப்பை ஃபுல் சட்டை.
அதை பரவாயில்லையா?
அது போடுங்க. அதை
பிடிங்க அதை. இல்லை இதில் எப்படிங்க?
ஆ சரியோ, இங்கே பாருங்க.
ஆ, முதல் தடவை தாலி பிடிக்க கை நடுங்குது.
சரியா நடுக்குது. ஐயோ, நான் ஏற்கனவே ரெண்டு தரம் காலி ஆட்டிட்டேன். சொன்னான் தானே வீடியோவில், ரெண்டு தரம் தாலி ஆட்டினான்.
ஆ,
என்ன இப்போ இன்றைக்கு இன்றைக்கு இது எடுத்து தந்திருக்கிறேன்.
அந்த எல்லையில இருந்த ஒரு பிள்ளை கொண்டு போனது.
சரியோ, இது இப்படி பிடிக்கப்படாது பாருங்க, இப்படி பிடிக்கணுமா?
கொம்மைக்கு
இப்படி பிடிச்சி சரியே இப்படி பிடிக்குங்க. அதாவது தாலி கட்டுறதுக்கு உங்களுக்கு நான் ரிஹர்சல் காட்டி தரேன், என்ன மாதிரி தாலி கட்டுறது. தாலியை எடுத்து முன்பக்கம் இப்படி தெரியக்கூடியதாக கைகளை இப்படி வச்சுக்கொண்டு, சரியே இப்படி வச்சுக்கொண்டு அவர் இவர் சொல்லுவார், என்ன யாரு இது மறைக்கிறீங்க, சொல்லுவார் புரோகிதராக சொல்லுவார், மாங்கல்யம் தந்துனாகி நமகீதனதுனாகி சஞ்சீ, அந்த அங்கால சஞ்சீ தலை அங்கால தெரியாது, ரெண்டாலும் கட்டி விடுறேன்.
இல்லை இதுக்கு தட்டை எனக்கு காட்டு. அது தெரியாது அங்கால.
கட்டி மேளம் கட்டி மேளம் கட்டி மேளம் டும் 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 அப்படி கட்டுறாது. சரி, இது பின்னுக்கிற ஆள் இருந்து முடிக்க வேணாம், எப்படிங்கோ அது மாப்பிள்ளை முடிகிற இல்லையா?
ஓ, இந்த முடியுது. நடுங்குதா கை?
ஓகே, அது எப்படி என்றால் எவ்வளோ பயமான விஷயம் சொல்லுங்க.
அதான்
அப்போ ஏற்கனவே ரெண்டு தரம் நான் கட்டி நான் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இப்போ
தாலி ஒழுங்காக்கல ஐயா.
இவ்வளோ நகைகளையும் எனக்கு அடுக்கி வச்சு வேடிக்கை பார்த்து வீடியோ எடுத்திருக்கிறேன். அது மாத்திரமில்லை, இதில் பாருங்க இன்னும் இந்த சாரிகள் அது இதுகளெல்லாம் இருக்குது. இங்கே சாரிகள், பஞ்சாபிகள், அந்த என்னென்னு சொல்ல பிரிடலா என்னென்னு சொல்கிறது இதுகளெல்லாம் பிரைடல் சாரிகள் அது இதுகளெல்லாம் இருக்குது.
பிரைடல் சாரி கூரை
தம்பி இதுதான் நெகர் கிட்ட எடுக்கணும் என்ன, இதுகளெல்லாம் இருக்குது நிறையா. அதை விட என்னென்னு சொன்னால் சொன்னால் நம்ம வாட்டிங்கள் ஒருத்தருக்கும் சொல்லி போடாதீங்கோ. வீட்டுக்குள்ளே சாமான் வருது, கப்பல் ஏறி விடுது. இப்போ நாளைக்கு நாளைக்கு கொஞ்சம் காவரில் வந்துடுறாங்க போகுதாம் என்ன, ஒரு பெரிய கொண்டினரில் புக் பண்ணியிருக்கிறேன். அது வரைக்கும் நான் எடுத்து போடுவேன் வீடியோ. நீங்கள் நம்பி வரலாம். நான் அடுத்த அடுத்த கிழமையில் எல்லாம் நிறைய வந்துடுமா சரியோ. ஆனால் இப்போ நாளைக்கு நாளைக்கு நத்தார் இல்லோ, நத்தார் வருஷ பிரபுகள் எல்லாம் வருது, மறக்காத இருக்கிறத வந்து எடுத்து கொண்டு போங்க.
இருக்கு. அதுல
இப்போ நீங்கள் போயிட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
அவைகள் இவைகள் என்னன்னு சொன்னால் அக்ஷரா கொலெக்ஷன் என்று சொல்லி இது ஒரு டிக்டாக் என்ன டிக்டாக் சர்வீஸ் இருக்கு என்ன. மற்றது இதில் ஆர்டர் பண்ணலாம். என்ன என்னத்தில் அதை ஆர்டர் பண்ணுறது?
டிக்டாக்லேயே
டிக்டாக்லேயும் ஆர்டர் பண்ணலாமையா? ஆர்டர் பண்ணலாம். அவே அந்த பார்சல் சர்வீஸ் இருக்குது. பார்சல் சர்வீஸ் எங்கே சொல்லுங்க அப்போ? இங்கே மாத்திரம் இல்லை, இந்த அகில மகா உலகம் எல்லாம் அனுப்புகிற பார்சல் என்ன டக்குன்னு வந்து சேர்ந்துடும்.
srilanka வரைக்கும்.
என்ன நானும் ஒரு பார்சல் அனுப்ப சொல்லி சொல்லியிருக்கிறேன். என் ஆக்கள் ஒரு கொஞ்சம் பேர் அங்கே இங்கே ஒருத்தருக்கும் சொல்லி போடா எங்கள் நான் அங்கே அனுப்புகிறேன் இங்கே அனுப்புகிறேன்னு சொல்லி சொல்லி போடாதீங்கண்ணே. எனக்கு உலகம் முழுக்க ஆக்கள் இருக்கிறேன். சரியோ சரியோ. நானும் ஒரு பார்சல் அனுப்ப சொல்லி ஒழுங்கு செய்திருக்கிறேன். ஆனால் முக்கியமாக இந்த விஷயத்தை எந்த ஆளுக்கு சொல்லி போடாதீங்க. இந்த விஷயத்தை எந்த ஆளுக்கு சொல்லி போடாதீங்க. பார்சல் அனுப்புகிறேன்னு கேட்டு என்ன உண்டு இல்லையான்னு பண்ணி போடுவேன். சரியோ? ஆனபடியாக நீங்கள் பயமில்லை அனுப்பலாம். மற்றது நத்தார் வருது, தைப்பொங்கல் வருது, புது வருஷம் வருது, ஆங்கில புது வருஷம் வருது, எல்லாத்துக்கும் தரணுங்க. இதனுடைய அட்ரஸ் வந்து எப்பினே சூசைன் என்ற இடத்துல இருக்குது. எப்பினே சூசைன் என்ற இடம் வந்து தமிழர்கள் பரந்து செறிந்து வாழுகிற இடம். சரியோ? இது எனக்கு ப்ரொனவுன் பண்ண தெரியாது, நான் என்றாலும் கீழே போட்டு விடுறேன். அதாவது வந்து முப்பத்தி ஆறு ருயி ஃபெலிக்ஸ் மெர்லன் எப்பினே சூசைன், டெலிஃபோன் நம்பர் எல்லாம் இருக்குது. இங்கே விசிட்டிங் கார்ட்லேயும் இருக்குது, என்னவோ எழுதி வச்சிருக்கிறேன். இதுகளையெல்லாம் நான் வந்து வீடியோவில் போட்டு விட்றேன். எனக்கு வாயால் சொல்ல வருதில்லை. பெயர்,
கடையிற பேர் Aishwaryam, A T M Aishwaryam textiles,
ஓ கடைன்ற பெயர் A T M Aishwaryam textiles.
T M textile.
Aishwaryam டெக்ஸ்டைல்ஸா? உங்களுக்கும் அந்த ஐஸ்வர்யங்கள் நிறைய கிடைக்க போகுது. வருஷ பிறப்பு உங்களுக்கு நல்ல வடிவாக வரப்போகுது. வருஷம் நல்லா பிறக்கட்டுக்கம். இனி வரும் இருபத்தஞ்சாம் ஆண்டில் உங்கள் வீடுகளில் சந்தோஷம் சந்தோஷம் வரப்போகுது. ஆனபடியால்
பதினஞ்சாம் தேதி தான் திறந்தது.
ஓ இது இப்போ தான் திறந்தது. கிட்டடியில் பக்கத்தில் இல்லை திறந்தது. விடுங்க, அது விடுங்க. அது கிட்டடியில் திறந்தது பதினஞ்சாம் தேதி. என்ன பதினஞ்சாம் தேதி திறந்தது. இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி தான். அதுக்கிடையிலே இந்த மாதிரி அட்டகாசம். அப்போ இந்த கண்டெய்னர் வந்தால் என்ன நடக்க போகுது? சரியோ? மற்றது இங்கே வேறுங்க, நான் ஒரு வேலை செய்ய போகிறேன்.
நகையை
முக்கியமான விஷயம், எல்லாரும் ஒரு கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கொள்ளுங்க. உலகத்தில் யாருமே செய்யாத ஒரு வேலையை நான் செய்ய போகிறேன். சரியோ? அப்படி இங்கே வேறுங்க. சரியோ? எப்படி வேறுங்கோ? சரியோ? அந்த பொம்பளைன்னு மோத்த பொம்பளைன்னு மோத்த மாத்திரம் காட்டி போடாதீங்க. சரியோ?
ஓகேயா?
நல்லா இருக்கா? Okay, right right right. சரியே சரியா போய் என்ன கணக்கை காய்ச்சி கொண்டு இருக்கல, அது வந்த விஷயத்தை முடிப்போம். நீங்கள் அடுத்த நத்தாருக்கும் இதுகளுக்கான அலுவலர் பாருங்க. மோடி நடுங்கடா கை என்ன இந்த காரியங்கள் செய்ய கவனமாக இருக்கணும் என்ன. சரியா நடுங்குது காய். சரியாப்பா. வேறு என்ன, நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இங்கே வேறுங்க முதல் லைக் ஷேர் பண்ணுறதுக்கு முதல் இந்த கடைக்கு வேறுங்க, அட்ரஸ்களை எல்லாத்தையும் போட்டுருங்க.
அதுதான்.
நீங்கள் விரும்புகிற சாமான்கள் எல்லாத்தையும் வேண்டிக்கொண்டு போங்க. சரியோ? உங்களோட வீட்டுக்காரரை சந்தோஷப்படுத்துங்க. முதல்ல உங்களோட வீட்டுக்காரியை சந்தோஷப்படுத்துங்கோ. சரியோ? உங்களோட வீட்டுக்காரியை நீங்கள் சந்தோஷமாக வச்சிருந்தா தான் உங்களோட வாழ்க்கை சுவிச்சமாக இருக்கும். நீங்களும் குழு குழுப்பாக இருப்பீங்க, கலக கலகலப்பாக இருப்பீங்க. ஆனபடியால் அதுக்கு இங்கே வேறுங்க. சரியோ? தாலியெல்லாம் கட்டி போட்டீங்களா நீ? சரி, ஆனபடியால் இது நீங்கள் வேண்டி வச்சிருங்கோ. அந்த தாலியை கண்டு கண்டபடி தண்டு கொண்டு தெரியாதீங்க. இப்படி தாலி வேண்டி சரியே வேண்டி வேறு இது வேண்டி இங்கே பாருங்க பாருங்க.
ம்.
ஐயா, நான் அவிட்டு போட்டேனா? எனக்கு பிரச்சனை இங்கே ஆ கட்டினா அவிட்டு போட்டேன்.
சரி, கட்டினதே நீ பிரச்சனை இல்லை, முடிஞ்சது.
இப்போ என்னோட பிரச்சனை படப்படா சொல்லி போட்டேன். கட்டினாதான் சும்மா கட்டினான் அவிட்டு போட்டேன். எனக்கு இந்த இது வேண்டாம். ஆனபடியால் நீங்கள் அதை வந்து இதனால் எப்படி வேண்டி கொண்டு போனீங்கன்னு சொன்னால் கல்யாண வீடுகள் இதுகளுக்கு போய்க்க
தையல்
ஆ கல்யாண வீடுகள் அதுகளுக்கு போய்க்க போட்டுக்கொண்டு போகலாம். வீட்டில் இருந்து மகளாட்டி மேசையில் வச்சுட்டு போகலாம். கள்ளர் பயமே இல்லை.
வார வருஷம் கல்லன் பயப்படுவேன்.
ஆ வார வருஷம் உங்களோட வீட்டுக்கு வர பயப்படுவான் கள்ளன்.
பய
ஆனபடியால் எல்லோரும் சந்தோஷமாக இருங்கோ. பிறக்கின்ற வருஷம் நல்ல வருஷமாக பிறக்க வேணும். இப்போ வந்து இன்னும் விஸ்தீரணிக்க போகணும். விஸ்தீரணிக்க அப்படின்னு சரியாக வருது என்ன தெரியாது. சில நேரங்கள் வார்த்தைகள் தடக்கிறது. இன்னும் விஸ்தரிக்க போகிறேன். என்னென்னு சொன்னால் தையல் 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 தைச்சு கொடுக்க போகிறேன். சாரி ப்ளவுஸ் எல்லாம் தைச்சு கொடுக்க போகிறேன். மற்ற சாரி ரெடிமேட் சாரி, நான் ஒரு சாரிக்கு ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். ரெடிமேட் சாரி உண்டு. நீங்கள் இந்த பிள்ளைகளுக்கு காலை சாரி கட்ட தெரியாது என்ன? அவைகள் என்னென்றால் சரி இது என்ன இது?
சாரி அயன் பண்ணி கொடுப்பேன்.
ஆ சாரியை அயன் பண்ணி கொடுங்க. இது எப்படிங்க சாரி? சாரி அயன் பண்ணி கொடுக்குறேன்.
இப்படி பேக்கெட்ல வச்சு கொடுப்பா. அயன்
ஆ இப்படி நல்ல பாட்டுவாக பேக்கெட்டில் புதுசாக செஞ்சு இந்த நொழிவுகள் சுழிவுகள் எல்லாம் தெரியுது. அயன் பண்ணி கொடுக்குறேன். மற்றது சாரி ரெடிமேட் சாரி தைச்சு கொடுக்குறேன். இப்போ அந்த பிள்ளைகளுக்கு சாரி கட்ட தெரியாது. சரியா, நாங்கள் குறையா சொல்லல, அவைகள் எவ்வளோ விஷயங்கள் செய்கிறேன். சரியா, சாரி கட்ட தெரியாதுன்னு பெரிய வேலையே. அதுக்கு இங்கே வேறுங்க.
வந்தா உடுத்தி விடுவேன்.
சரி, சாரி சாரி உடுத்த முடிவினே சாரியா அந்த மாதிரி ரெடிமேட்டாக தைக்கிற மாதிரி தைச்சும் தருவினே. நீங்கள் ஒரு இப்படி ஒரு சின்ன சின்ன சொத்து ஒரு ஸ்காட்ச் அப்படியே தான் போட்டு அப்படியே இதை போட்டு இதை போட்டுவிட்டு என்ன முந்தானே முந்தானையை போட்டுட்டு அப்படியே ஜாலியாக நடந்து போகலாம்.
முந்தானி
சரிதானே? மற்றது பார்வையாளர்களே, முக்கியமான விஷயம் என்னென்னா இவ சொல்லுகிறேன்.
அப்ப வாங்க.
இவ வந்து இப்போ தையல் போட போகிறேன். தையல் அதாவது சாரி பிளவுஸ் தைச்சு கொடுக்குறது, மற்றது இந்த ரெடிமேட் சாரி தைச்சு கொடுக்குறது. அதை விட மேலதிகமாக எல்லா உடுப்புகளும் அநேகமான உடுப்புகள் எல்லாம் தச்சு கொடுக்கிறேன். மற்றது அதை விட மேலதிகமாக இந்த அகில மகா உலகமெல்லாம் பார்சல் அனுப்புகிறேன். பார்சலில் உங்களுக்கு விரும்பினதுகளை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணால் அல்லது டிக்டாக்ல டிக்டாக்ல இந்த லிங்க் இதில் தாரேன், டிக்டாக்ல பார்த்துட்டு கமெண்ட் பண்ணினாலும் உடனடியாக என்ன செய்கிறேன்னு சொன்னால் அகில உலகமும் அனுப்பி வைக்கிறேன், எல்லா நாடுகளுக்கும் அனுப்பி வைக்கிறேன். srilanka கூட வருது. நீங்கள் நான் ஒரு பார்சல் போட்டுச்சிருக்க போட்டுச்சிருக்கிறேன் srilanka வுக்கு, அது கூட வருது. ஆனபடியால் நீங்கள் இந்த இவர்களை அணுகுங்கள், உங்களுடைய பொருட்களை மலிவாக பெற்றுக்கொள்ளுங்கள். முதல் முதல் விஜயம் செய்யும் செய்யும் பொழுது உங்களுடைய கிஃப்ட் பொருட்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
வந்து நாலு நாளிலேயே ஐயா எவ்வளோ எவ்வளோ சாமான அள்ளி கொட்டி வச்சிருக்கிறேன்னு சொல்லி இன்னும் வருகுதாம். அது சரி, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஏதோ கடை திறந்தாண்டு வாராக்களுக்கு ஏதோ மணிக்கூடு கொடுத்தீங்களாம், வேறு ஏதோ கன சாமான் கொடுத்தீங்களாம். அப்போ எனக்கு மட்டும் தான் இருக்கும் அன்றைக்கு எனக்கு
கண்டிப்பா இருக்குது.
என்ன மாதிரி ஆ எல்லாம் கொடுத்து முடிஞ்சது.
ஐயாக்கு கொடுத்தா போச்சு.
அப்படியே அப்போ கொஞ்சம் பாருங்க, இது என்ன சாமான்? இது மணிக்கூடு.
மணிக்கூடு ஒரு பர்ஃப்யூம் எடுத்துட்டு
தம்பி இருக்கா படம் பிடிக்கிறா ஐயா இந்த மணிக்கூட்டோட?
ஐயா கையில கட்ட போறோம்.
சரி வேறுங்க சென்று
அந்த நெக்லஸ் மேல வைக்கல வடிவு இல்லாம.
இந்தாங்க, இது சென்று இதெல்லாம் கடை திறந்தாண்டு கொடுத்தவையா. என்ன நீங்கள் சாமான் வேண்ட வர போய்க்க ஒரு குறிப்பிட்ட அளவு தொகையில் சாமானை வேண்டியக்கே கேட்டு வேண்டி போடுங்க என்ன.
ம்
சரிங்க, மறக்காதீங்க. இதெல்லாம் ஒரு பேக்கில் போட்டுருங்க. நீங்கள் திருப்பி படத்துக்கு பிடிச்சி போட்டு திருப்பி தான்றேன் இல்லையா?
ஓ கொண்டு போய் வச்சிருவீங்க.
அங்கே அதில் பார்க்குறேன், அங்கே வேறு தம்பி அதில் அது கூரை சாறு என்ன?
கூரை சாரி. யா
சரி, கூரை சாரி, கூரை சாரி அவ்வளோ இருக்குது.
கூரை சாரி இதுனா கூரை என்ன கூரை, இதுக்கும் கூரை தான்.
ஆ இதுவும் கூரை என்ன? ஆ இதுவும் கூரை தானே.
அங்காலையெல்லாம் நார்மல் பட்டு சாரியல், ஜிமிச்சு சாரி நிறைய இருக்கு.
ஓகே ஓகே சரி, ஓகே சரிதானே?
ரெடிமேட்.
ரெடிமேட். என்ன இதில் கலட்டுங்க இருக்கா?
என்ன விட்டுங்க
என்ன விட்டுடுங்க, நான் போடுவாரேன், விட வர்றேன்.
விட வர்றேன்.
இதில் வாரமாக இருக்குது.
எப்படித்தான் இந்த பொம்பளை இதில் போட்டு வந்து தெரியுதுன்னு தெரியாது.
அதுதான் ஊர்லகத்தில் நான் பார்க்குறேன். அதுவும் கல்யாண வீடுன்னு சொன்னால் முடியப்புறம் எட்டு மணிக்கு வாங்கினால் இரவு பன்னெண்டு மணி வரையும் இவ்வளோ பாரத்தையும் தூக்கி கொண்டு காவி கொண்டு பொம்பளையல் பலசாலிகள் என்ன?
கண்டிப்பா
ஆ சரியான ஆம்பளைகளை விட ஆம்பளைகள் என்ன சும்மா ஒரு வேட்டியை ஜாண்டியே ஒரு சாலியும் போட்டுக்கொண்டு அப்படியே ஒரு ஜீன்ஸையும் போட்டுக்கொண்டு அப்படியே ஒரு ஸ்டைலாக
ஒரு ஜீன்ஸு முடிஞ்சுதா?
என்று சொல்லி இது அனுப்பினேன். சரிதானே?
அதுதான் அங்கால போங்க மேம்.
அம்மா அது எடையா புறாவில்.
பாருங்க, இந்த அக்ஷரா ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யம் என்ன அந்த இதில் இருந்து நீங்கள் இங்கே வந்துட்டீங்களா அப்படியே வாங்க. இங்கே பாருங்க, இது பாருங்க. ஆஹா, பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, என்ன இப்படி போட்டிருக்கு. இந்த கடையோட சேர்ந்தபடியதான் இன்னொரு கடை இருக்கு. பிடிச்சிட்டு வாங்க. அப்போ வேற வாரம் என்ன? ஓகே, இங்கே பாருங்க. அங்கே வந்தால் இது ஒரு பியூட்டி பார்லர், இது ஒரு அலங்கார நிலையம். அப்போ நீங்கள் அந்த கடைக்கு வந்தால் அலங்காரம் செய்ய தானே வாரீங்க. வந்து ஆடை அணிகள் அங்கே வாங்கிட்டு இங்கே வந்து பாருங்க. இதில் ஒரு பெரிய இந்த கைக்கு நிகத்துக்கு இந்த கியூடெக்ஸ், ஹைடெக்ஸ், மற்ற இந்த இது என்னன்னு சொல்கிறது, இந்த இமிகளை வருடி நல்ல வடிவாக ஒழுங்குபடுத்தி விடுறது. வேறு மசாஜ் செஞ்சு இதில் கால் கழுவலாம்.
பொம்மை மாதிரி புள்ளி வந்து எடுத்து நிற்கிறேன்.
ஆ
ஒரு பொம்மை மாதிரி புள்ளி.
இந்த காலல் அலங்காரங்க காலில் கழுவி தண்டு என்னவோ கணக்கு செய்யணும். எனக்கு தெரியலை இதில் என்ன மாதிரின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சு இருக்கும். இதில் என்னவோ அடுக்கியிருக்கிறேன் தெரியுமே. பார்க்க எனக்கு உலங்கையில் இது என்ன சாமானு தெரியல. வந்து பாருங்க, உங்களையும் அழகப்படுத்தி கொண்டு போகலாம். நீங்கள் தமிழ் பேசுவீங்களா? தமிழா நீங்கள்? ஆ, நான் வேறு ஆள் என்று நினைச்சேன். நான் ஏதோ பா ஏன் சரி, நீங்கள் நல்ல அழகாக இருக்கிறீர்கள், வீடியோவும் அழகாக வரும் என்ன?
என்னைய காட்ட பயம்.
சரியப்பா. அப்போ நீங்கள் இங்கே வர்க்க வந்து அலுவலகம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கடைக்கு பாருங்க. முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. மீண்டும் உங்களை சுகம் விசாரித்து கொண்டு விடை வருகிறது உங்களோட tamil kilavan. நன்றி, வணக்கம்.